வணக்கம், அருண் பிசியோதெரபிஸ்ட். இந்த வீடியோவில் முழங்கால் மெனிஸ்கஸில் காயமாச்சு, ஒரு கிழிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னால் என்ன மாதிரியான எக்ஸசைஸ் வீட்லேயே செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் செய்கிற ஒவ்வொரு லைக்கும் ஒவ்வொரு ஷேரும் ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் எனக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மெனிஸ்கஸ் காயம் என்ன மாதிரியான வரலாம், அந்த வந்ததுன்னா என்ன மாதிரியான அறிகுறிகள்லாம் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி ஒரு முழுமையான விளக்கம் கொடுத்து ஏற்கனவே நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ நீங்கள் பார்க்கலைன்னா இப்போ அந்த வீடியோ லிங்க் மேலே வரும், இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் கீழே இருக்கும். அதை நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்து நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நாங்கள் வந்து இந்த ஃபிசியோதெரப்பியில் ஒரு ஒரு டைப் ஆஃப் ப்ரோட்டோக்கால் நாங்கள் ஃபாலோ பண்ணுவோம். அது என்ன பிஆர்ஐசிஇ ப்ரைஸ். ஃபஸ்ட்டு வந்து ப்ரொடெக்ஷன். என்ன ப்ரொடெக்ஷன்னா ஃபர்தராக இன்னும் அதிகமான டேமேஜ் ஆகாமல் பாதுகாத்துக்கிறது ப்ரொடெக்ஷன். ரெஸ்ட்டு, இந்த ரெஸ்ட்டுங்கிறது நல்லா யோசிச்சுங்க. பெட் ரெஸ்ட் கிடையாது, படுத்தே கிடக்கணுங்க கிடையாது. அதிகமாக அந்த ஃபஸ்ட்டு இதையும் நல்லா கவனிச்சிங்க. பி ப்ரொடெக்ஷன் பண்ணுற மாதிரி அதிகமான ஓவர்லோட் கொடுக்காம கொஞ்சம் மினிமம் கொடுத்து ஒரு ஃப்ரீ மா ஃப்ரீயான எக்ஸசைஸ் கொடுத்து கொஞ்சம் மூவ் பண்ணிக்கலாம். இது ரெஸ்ட்டு. ஐ வந்து ஐஸ். எந்த சாஃப்ட் டிஷ்யூ இன்ஜுரிஸ்க்கும் ஐஸ் is the best. எடுத்த உடனே ஐஸ் வைங்க, சரிங்களா? நீங்கள் ஒரு வலி மாத்திரை எடுக்கிறீங்கன்னு வச்சுங்களேன், அது வயிற்றுல போய் சில சமயம் ஸ்டொமக்கோ இல்லை சில சமயம் சிறுகுடலில் போய் இல்லை ஸ்டொமக்லேயே போய் டைஜஷன் ஆகி அது ரத்தத்தில் உறிஞ்சி அது அந்த மாத்திரையினுடைய பவர் வந்து எல்லா பக்கம் போய் நம்ம கை இருக்கிற வலி இருக்கிற ஏரியாவுக்கும் போய் அங்கே வலியை சரி பண்ணும். இது குறைஞ்சது ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் ஆகாது. என்னதான் ஃபாஸ்ட் பெயின் கில்லர்னா ஒரு அரை மணி நேரம் ஆகுதுங்களா? ஆனால் ஐஸ் வச்சிங்கன்னா உடனடியாக வந்து உங்களுக்கு அந்த வலியை வந்து வலிங்கிற சென்சேஷனை குறைச்சும். ஸோ ஐஸ். அப்புறம் என்னென்னா ஐஸ் வைக்க வைக்க குறைஞ்சது வந்து ஒரு இருபது நிமிஷம் வைக்க வைக்க அந்த ரத்த குழாயெல்லாம் ஃபஸ்ட்டு வந்து சுருங்கிரும். அப்புறம் விரிஞ்சு சுருங்கி விரிஞ்சு சுருங்கி ரத்த ஓட்டத்தை அங்கே அப்படியே ஸ்குவீஸ் பண்ணி பம்ப் பண்ணிகிட்டே இருக்கும். அடுத்து வந்து சி கம்ப்ரெஷன். ஸ்வெல்லிங் வந்து நான் என்ன சொன்னேன்னா வரணும், ஆனால் அதே ஸ்வெல்லிங் தேங்கி இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கம்ப்ரெஷன் பேண்டேஜ். இப்போ முழங்காலில் இருக்குன்னா முழங்கால் நீ கார்டு இல்லை ஒரு ஒரு க்ரப் பேண்டேஜ் மாதிரி போட்டு சுற்றி இது பண்ணிக்கலாம். ரெண்டாவது ஈங்கிறது எலிவேஷன். எலிவேஷனை காலை இப்படி தூக்கி வச்சிட்டோம்னா கிராவிட்டி நம்ம புயிர் விசையில் அந்த காலை வந்து கொஞ்சம் மேலே தூக்கி வச்சோம்னா அந்த ரத்த குழாய் ஓட்டம் எல்லாமே வெளியாகி வெளில போயிடும். ஓகேங்களா? இது வந்து உடனடியாக பண்ணக்கூடிய விஷயங்கள். இந்த எக்ஸசைஸ்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடி வார்ம் அப் எக்ஸசைஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். வார்ம் அப் எக்ஸசைஸ்னால் ஒரு மெதுவான நடை, இல்லை வந்து ஒரு சைக்கிள் வந்து ஸ்டேஷ்னரி சைக்கிளாக இருக்கு இல்லையா, அதை சும்மா கொஞ்ச நேரம் சுற்றுறது, அந்த மாதிரி கொஞ்சம் வார்ம் அப் எக்ஸசைஸ்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த எக்ஸசைஸ் பண்ணுங்கள். இல்லை எனக்கு இதெல்லாம் பண்ணவே முடியல அப்படின்னு சொன்னால் இப்போ நான் காமிக்கிற வார்ம் அப் எக்ஸசைஸும் பண்ணுங்கள். இப்போ வலது கால் உங்களுக்கு அடிபட்டிருக்கு அப்படின்னு சொன்னால் இந்த வார்ம் அப் பண்ணுற இந்த காலை வந்து மெதுவாக அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மடக்கி மடக்கி நீட்டுற மாதிரி ஒரு எக்ஸசைஸ் பண்ணுங்கள். வார்ம் அப் எக்ஸசைஸ் பண்ணிட்டு தான் அடுத்தடுத்த எக்ஸசைஸ் போகணும். ரைட். இப்போது மொபிலிட்டி எக்ஸசைஸ் அப்படிங்கிறது ஒரு வகையான எக்ஸசைஸ். அது எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் ஃபஸ்ட்டு வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இந்த meniscus injury வந்ததுன்னா உங்களுக்கு வந்து காலில் இந்த இடத்துலலாம் ஒரு மாதிரியான ஸ்டிஃப் இருக்கும். அதாவது இந்த மசில்ஸ் எல்லாம் கொஞ்சம் வந்து ஸ்டிஃப் ஆயிரும். அப்போ அதை கொஞ்சம் லூஸ் பண்ணுறதுக்கு உண்டான மொபிலிட்டி எக்ஸசைஸ் ஃபஸ்ட்டு பண்ணணும். ஸோ உங்களுக்கு வந்து நீங்கள் எங்கள்கிட்ட எதுவுமே இல்லை அப்படின்னு சொன்னால் இந்த கையை வச்சு வந்து கையை இப்படி பிடிச்சிட்டு இப்படி காலை மடக்கி மடக்கி நீட்டுறது. எவ்வளோ தூரம் உங்களால் மடக்க முடியுமோ மடக்கி நீட்டுங்க. இதுவும் வந்து ஒரு இருபது தடவை முப்பது தடவை அப்படியே பண்ணிகிட்டே இருங்க. அடுத்தது உங்கள்கிட்ட ஒரு டவல் இருக்குது, ஒரு லாங்கான டவல் ஒன்று இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த டவல் இப்படி போட்டுட்டு இதுவும் வந்து இப்படியே மடக்கி மடக்கி நீட்டுங்க. நல்லா ஞாபகம் வச்சுங்க, ஃபுல்லாக எவ்வளோ தூரம் மடக்க முடியுமோ அவ்வளோ தூரம் மடக்குங்க. வலிக்க வலிக்க ரொம்ப போட்டு மடக்காதீங்க. அடுத்தது இந்த மாதிரியான ஒரு பிளாஸ்டிக் இல்லை ஃபோமு இல்லை வந்து நீங்கள் என்னென்னா ஒரு டவலை பில்லோவை ரோல் பண்ணி இப்படி வச்சுட்டு இதை வந்து அப்படியே ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி இப்படி காலை மேலே தூக்குறது இப்படி, சரிங்களா? இதுவும் வந்து ஒரு இருபது முப்பது தடவை செய்யுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸ் அப்படிங்கிற இந்த முழங்கால் சத தசை இருக்கு இல்லைங்களா, குவாட்ரிசெப்ஸ், ஹாம்ஸ்ட்ரிங், இது எல்லாத்தையும் வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய எக்ஸசைஸ். இது நின்றுக்கிட்டு பண்ணக்கூடிய எக்ஸசைஸ். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து எதுவுமே பிடிக்காம செய்கிறேன், உங்களுக்கு வந்து முடியல அப்படின்னா நீங்கள் ஏதோ ஒரு ஃப்ரேமை வச்சுட்டு பண்ணுங்கள், இல்லை ஒரு விண்டோ ஜன்னலில் வந்து ஒரு பாரை பிடிச்சிட்டு கூட செய்யுங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கால் ரெண்டையும் கொஞ்சம் கொஞ்சமாக மடக்கி மேலே வாங்க. ரெண்டு காலுக்கு ஈக்குவலான வெயிட் போடுங்க, சரிங்களா? முதல் வந்து ஒரு நைன்டி டிகிரி வரலாம் போங்க, அப்புறம் அதுக்கு கீழே வரலாம் போங்க, சரிங்களா? இப்போ இது வந்து நல்லா ஸ்ட்ரென்த் ஆகுது, உங்களால் வந்து நல்லா டெவலப் பண்ண முடியுது அப்படின்னு சொன்னால் அப்போ நீங்கள் ஏதாவது ஒன்று பிடிச்சிக்கிட்டு ஒரு காலில் போயிட்டு போயிட்டு வாங்க. நல்லா ஞாபகம் வச்சுங்க, இந்த எக்ஸசைஸ் வந்து இந்த ரெண்டாவது சொன்ன எக்ஸசைஸ் எல்லாரையும் பண்ண முடியாது. அடல்ட்ஸ் வந்து இந்த யங் அடல்ட்ஸில் கே கேட்டகரி இருக்காங்களா அவங்க மட்டும்தான் பண்ண முடியும். அப்புறம் குவாட்ரிசெப்ஸ்னு க உட்காந்து இப்போ படத்தில் காமிக்கிற மாதிரி உட்காந்துட்டு காலை நேராக மேலே வெயிட் வச்சு தூக்குறது, அப்புறம் குப்புறப்படுத்திட்டு காலை வந்து மடக்கிற எக்ஸசைஸ், இந்த ஹாம்ஸ்ட்ரிங் ஸ்ட்ரென்தனிங், இதெல்லாம் நீங்கள் பண்ணலாம். இப்போ ஸ்ட்ரென்த் நல்லாவே டெவலப் ஆனதுக்கப்புறம் பேலன்சிங் எக்ஸசைஸ் இல்லை ப்ரோப்ரியோசெப்ஷன் எக்ஸசைஸ்ன்னு சொல்லுவோம், அதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ் பார்த்தீங்கன்னா அப்படி கை வச்சுட்டு நல்லா எவ்வளோ தூரம் கீழே போக முடியுமோ போயிட்டு உட்காராதீங்க, எவ்வளோ தூரம் போக முடியுமோ போயிட்டு ஸ்லோவாக போயிட்டு மேலே வாங்க. இது ஒரு வகையான எக்ஸசைஸ். இது அடுத்தது லான்ச், ஃபார்வர்ட் லான்ச் சொல்லிட்டு இந்த வலி உள்ள காலை முன்னாடி வச்சுட்டு இப்படி போயிட்டு வாங்க. அடுத்தது ஒரு காலில் நின்று பேலன்ஸ் பண்ணுறது. இப்போ ஒரு ஃபோம் மாதிரி இருந்துன்னு வச்சுங்க, ஓகே ஒன்றும் இல்லை, வீட்டில் பில்லோ இருக்கும்ல, பில்லோ கீழே போட்டுட்டு அது மேலே நின்றுட்டு ஒரு காலில் நின்று இப்படி பேலன்ஸ் பண்ணுறது, சரிங்களா? இது பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்னும் வந்து ப்ராப்ரியோசெப்ஷனுங்கிற இந்த ஜாயிண்ட் கண்ட்ரோல் வந்து நல்லாவே வரும். அடுத்து ஜாயிண்ட் கண்ட்ரோல் எக்ஸசைஸ்லேயே ஜம்பிங் அண்ட் ஹாப்பிங் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி இருக்கு இல்லையா, இப்படி இப்படி ஜம்ப் பண்ணலாம். இல்லை அடுத்து வந்து கிராசிங் ஓவர், இப்படி வந்து இங்கேருந்து இப்படி இந்த ஜம்பிங் எக்ஸசைஸ், சரிங்களா? இதெல்லாம் லேட்டஸ்ட் ஸ்டேஜில் தான் பண்ணணும். ஆரம்பத்தில் வலி இருக்கிற டைமில் பண்ணக்கூடாது. ஓரளவுக்கு வலியெல்லாம் குறைஞ்சதுக்கப்புறம் தான் பண்ணணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ரொம்ப ஃபைன் டியூனிங் அப்படிங்கிற ஒரு கண்டிஷனில் வந்து என்னென்னா, இந்த மாதிரி ஒரு தெரபேண்ட் ஒரு வச்சுட்டு வலி உள்ள கால் இருக்கு, சப்போஸ் ரைட் லெக் உங்களுக்கு வலி இருக்குன்னா அந்த வலி உள்ள காலை ஊனிட்டு இப்படி மெதுவாக பண்ணுங்கள். அதே மாதிரி நார்மல் கால். அடுத்து நீங்கள் ஒரு ஃப்ளோர் மேட்டில் அப்படி வச்சுட்டு காலை இப்படியே ஸ்லைட் பண்ணிவிட்டு கொண்டு வாங்க. இதெல்லாம் நல்லா ஞாபகம் வச்சுங்க. அத்லீட்ஸ் பண்ணுறவங்க, யங் அடல்ட் இதெல்லாம் நான் பண்ணலாம். ஓல்டேஜ் இருக்கவங்கள இதெல்லாம் ட்ரை பண்ணாதீங்க, ரொம்ப கஷ்டம். எப்படி? ஓகே, எக்ஸசைஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து வார்ம் அப் எக்ஸசைஸ், அப்புறம் மொபிலிட்டி எக்ஸசைஸுங்கிற மூவ்மெண்ட்டை வந்து அதிகப்படுத்துகிற எக்ஸசைஸ், ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸ் அப்படிங்கிற ஒரு வலு ஏற்றுற எக்ஸசைஸ், அப்புறம் கடைசியாக வந்து பேலன்சிங் பண்ணுற ப்ராப்ரிசெப்ஷன் எக்ஸசைஸ்ன்னு சொல்லுவோம், பேலன்சிங் பண்ணுற எக்ஸசைஸ். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வாரத்தில் மூணு தடவையாவது நீங்கள் கண்டிப்பாக செஞ்சே ஆகணும். செஞ்சிட்டிங்கன்னா ஒரு மூணுலேருந்து நாலு மாதம், சில பேருக்கு ரெ மூணு மாதத்துலேயே சரி வந்து உங்களுக்கு பூரணமான ஒரு ஃபங்க்ஷன், அதாவது திரும்ப நீங்கள் பழைய என்ன வேலைக்கு பண்ணிக்கிட்டு இருந்தீங்களோ அதே லெவலுக்கு போகிறதுக்கு உண்டான சான்சஸ் இருக்குது.
எங்கிட்ட நீங்கள் கான்டாக்ட் பண்ணணுமா, எங்கிட்ட அட்வைஸ் கேட்கணுமா, இந்த வீடியோட கடைசியில் எங்கிட்ட எந்தெந்த வகையெல்லாம் கான்டாக்ட் பண்ணலாம்னு ஒரு கார்டு ஒன்று போட்டிருக்கேன் என் கார்டில். அதில் வந்து Twitter, Instagram, Facebook, Messenger, WhatsApp Messenger எல்லாமே டீட்டெயில் கொடுத்துருக்கேன். அதை பார்த்துட்டு அது மூலமாக எனக்கு கம்யூனிகேட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு வந்து அது ஆலோசனை சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.